இந்த பதிவை பற்றி நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பொருளை பற்றி தெரிஞ்சிக்கலாம். இது சிவனடியார் யோகிகளுக்கான ஒரு அங்கப்பொருள்னு சொல்லலாம். இந்த பொருளோட பெயர் செஜ்ஜை. தினமும் நித்திய பூஜையாக சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் சிவனடியார்கள் அவங்க வச்சிருக்கும் சிவலிங்கம் அளவை பொறுத்து அதற்கு ஒரு பேழை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெட்டியை வச்சுருப்பாங்க. அந்த பெட்டிக்கு பெயர் தான் செஜ்ஜை. வைணவர்களும் இந்த பெட்டிக்குள்ளே சால கிராமத்தை வச்சுருப்பாங்க. இவங்க எங்கெல்லாம் பயணிக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த செஜ்ஜையை எடுத்துக்கிட்டு போவாங்க. சிவலிங்கம் சிறிய அளவில் இருந்தால் அதை சிறிய அளவான பெட்டிக்குள்ளே வச்சு சிலர் கழுத்தில் கூட அணிஞ்சிருப்பாங்க. இந்த செஜ்ஜைக்கும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கோயில்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு காலத்தில் மடமாகவும் அரண்மனையாகவும் இருந்த இந்த இடம் இப்போ அருங்காட்சியகமாக இருக்குது. இதற்கும் செஜ்ஜைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற 11 மாவட்டங்களில் ஒன்று துறையூர். திருத்துறையூர் அப்படிங்கிற பெயரில் ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. அந்த துறையூர் வேறு, இந்த துறையூர் வேறு. அந்த திருத்துறையூர் கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. 4ஆம் நூற்றாண்டில் இந்த துறையூர் பகுதியை ஆண்ட மன்னன் ஆன்மீக பயணமாக காசிக்கு போனதால் தற்காலிகமாக ஆளும் பொறுப்பை தன்னோட தம்பியான லிங்கத்துறையிடம் கொடுத்துட்டு போனார். இந்த லிங்கத்துறை இலகிய மனம் கொண்டவராகவும் தர்ம சிந்தனை உள்ளவராகவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராகவும் இருந்ததால் நிறைய தர்ம காரியங்களில் பணத்தை செலவிட்டார். காசிக்கு சென்று வந்த மகாராஜா மக்கள் அனைவரும் லிங்கத்துறையின் ஆட்சி முறை பற்றி உயர்வாக சொல்ல மன்னனுக்கு தம்பி மீது பொறாமை மேலோங்கி பொறுத்து கொள்ள முடியாமல் பொருளாதாரத்தை காரணம் காட்டி சரியான கணக்கு வழக்கு இல்லாமல் கஜானாவை காலி செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை கொடுத்து உத்தரவிட்டார். இவருக்கு மரண தண்டனை கொடுக்க வந்த தளபதியும் காவலாளிகளும் லிங்கத்துறையால் நிறைய நன்மை அடைஞ்சதாலையும் மன்னனிடம் நாங்கள் கொன்றுவிட்டதா சொல்லிடுறோம், நீங்கள் தப்பித்து சென்று விடுங்கள் என்று இவரை தப்பிக்க வச்சாங்க. சித்தனின் மனம் எங்கு கூட்டிச் செல்லும்? நேராக திருவண்ணாமலைக்கு சென்று தங்கினார். அங்கு சிவபிரகாச சுவாமிகளோட உபதேசத்தில் ஈர்க்கப்பட்டு அவரோட மடத்திலேயே அவருக்கு சிஷ்யராக தங்கினார். சில நாட்கள்லேயே துறையூர் மன்னனுக்கு லிங்கத்துறைக்கு அவர் செய்த செயலால் மனம் உறுத்தியதால் மன உளைச்சலுக்கு ஆளாகி நோய்வாய்ப்பட்டார். வாரிசும் அவருக்கு இல்லாததால் கவலை கொண்ட மன்னன் தளபதியிடம் கூற தளபதியும் உண்மையை போட்டு உடைச்சார். லிங்கத்துறையை நாங்கள் கொலை செய்யவில்லை, அவர் தற்போது திருவண்ணாமலையில் இருக்கார் அப்படின்னு சொல்ல மகிழ்ந்த மன்னன் உடனே லிங்கத்துறையை அழைத்து வர உத்தரவிட்டார். இறைவன்பால் ஈர்க்கப்பட்ட லிங்கத்துறை முதலில் வர மறுத்து பின்னர் தனது அண்ணனின் நிலை அறிந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்க ஒப்புக்கொண்டு இந்த பகுதியில் பல நற்காரியங்களும் செஞ்சார்.
தனது குருவான சிவபிரகாச சுவாமிகளையும் இங்கேயே வரவழைக்க எண்ணி தினமும் அவர் பூஜை செய்யும் செஜ்ஜை பெட்டி போலவே தனது குருவுக்காக ஒரு அரண்மனையை உருவாக்கினார். கிட்டத்தட்ட 280 ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரிக்கு நடுவில் மிகப்பெரிய மடத்தை கட்டி தனது குருவையும் அழைத்து வந்து பல ஆன்மீக நற்காரியங்களை செய்ததாக வரலாறு. துறையூர் நகர பகுதியிலேயே ஏரிக்கு நடுவில் மிக பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குது இந்த செச்சை அரண்மனை. தற்போது இந்த அரண்மனை சிதில நிலையில் இருப்பதால் பாதுகாப்பு காரணம் கருதி இது உபயோகத்தில் இல்லை. இந்த ஏரிக்கு பக்கத்திலேயே சோழர் காலத்து நந்தீஸ்வரர் திருக்கோயிலும் இருக்குது. பல அரிய சிற்பங்களை கொண்ட இந்த ஆலயத்தில் தற்போது உள்ள தீர்த்த குளமும் லிங்கத்துறை மன்னனால் உருவாக்கப்பட்டது. செஜ்ஜை அரண்மனையில் வாழ்ந்த மன்னன் என்பதால் செச்சை முனி என்று இவருக்கு பெயரிட்டு கடவுளாவே பாவித்து இவருக்கு தனி கோயில் எழுப்பி தற்போதும் வழிபாடு நடக்குது. இந்த ஏரியோட கரையிலேயே இந்த கோயிலும் இருக்குது. மற்ற நாட்களில் இந்த அரண்மனைக்கு செல்ல முடியாது. ஒவ்வொரு ஆயுத பூஜை அன்னைக்கு மட்டும் செஜ்ஜை முனிக்கு விழா எடுக்கப்பட்டு அன்னைக்கு அரண்மனையில் விருந்தும் நடக்குது. இப்போவும் 300 வருஷங்களுக்கு முன்னாடி பிரிட்டிஷாரால் கட்டப்பட்ட பல கோட்டைகளும் மாளிகைகளும் தற்போது சிதிலமடைந்து வரும் நிலையில் 600 வருஷங்களுக்கு முன்னாடி அதற்கு முன்பும் தமிழக மன்னர்களால் கட்டப்பட்ட பல அரண்மனையும் கோட்டையும் இப்போவும் பல வரலாற்றை தாங்கி கொண்டு அமைதியாய் காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்றாற் போல நாம் வாழும் வாழ்க்கையில் நன்மைகள் செய்தால் எந்த காலத்திற்கும் தெய்வமாக நம்மை பாவித்து மக்கள் வழிபடுவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாய் வாழ்ந்த செச்சை முனி வரலாற்றின் தவிர்க்க முடியாத ஒரு மனித கடவுள்தான். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.